வணக்கம் உறவுகளே, நாங்கள் தான் உங்கள் Moorthi Thamarai. நிறைய பேர் வந்து நீங்கள் love marriage ஆக்கா, மாமாவை எத்தனை நாள் லவ் பண்ணீங்க, அண்ணனை எத்தனை எத்தனை மந்த் லவ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதுக்கான ரிப்ளை வீடியோ தான் இது. உங்கள் அண்ணன்கிட்டே கேளுங்களேன், நாங்கள் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு சொல்லுங்கங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
அரேஞ்ச் மேரேஜ் தான்.
ம்.
மே பதிமூணாம் தேதி தான் பார்த்தேன்.
எந்த வருஷம் பார்த்தீங்க?
தப்பா சொன்னா கொன்றுவானோ? பொதுவா சொல்லுவான்.
ரெண்டாயிரத்தி பதினொன்று.
பதினொன்று பொய் சொல்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே பதிமூணு தான் ஃபஸ்ட் டைம் வந்து எங்கள் வீட்டுக்கு என்னை பொண்ணு பார்க்க வந்தாங்க.
எனக்கு தெரியல, மறந்துட்டுப்பா மறந்துட்டுப்பா.
சோத்துல விஷம் வச்சிருவாங்களே.
பரவாயில்ல, மறந்தாலும் பரவாயில்ல. அதுக்கப்புறம் வந்து ஒரு இருபது நாள் வந்து நான் இவங்ககிட்ட பேசவே இல்லை. ஃபஸ்ட் டைம் வந்து பூ வச்சுட்டு போனதால கொஞ்சம் பயந்துகிட்டே இருந்தேன். எனக்கு மெசேஜாக அனுப்பிட்டே இருப்பார், கால் பண்ணிகிட்டே இருப்பார். ஒரே கால் பண்ணுற வேலை தான் எனக்கு, அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அதுக்கப்புறம் கரெக்டாக மே இருபத்தி ஏழாந்தேதி நான் வந்து இவங்களுக்கு கால் பண்ணி, ஆமாம் மே இருபத்தி ஏழு, மே ஒன்றுக்கு ஏன் போகிறீங்க?
ம். மே இருபத்தி ஏழா? மே ஒன்று. ஒன்றுக்கு விஜய் அஜித்து பிறந்த நாளோட தான் நீ பேசினான்ட்ட.
அஜித் பிறந்தநாள் மே ஒன்று, நீங்கள் பூ வச்சதே மே பதிமூணு.
அதுக்கடுத்து ஜூன் பதிமூணு. அப்போ மறந்து போச்சு போம்மா.
ஆ ஜூன் பதிமூணு கல்யாணம். சரியா? மே இருபத்தி ஏழு நான் கால் பண்ணேன். எதுக்கு அப்படின்னு சொன்னால், எனக்கு வந்து ரிசப்ஷன் சாரீ எடுக்கணும். ரிசப்ஷன் வந்து எங்கள் இதில் வந்து உடனே வச்சுட்டாங்க. காலையில் மேரேஜ், ஈவினிங் வந்து இவங்க வீட்டில் ரிசப்ஷன் வச்சுட்டாங்க. அதனால் மே இருபத்தி ஏழு கால் பண்ணேன். நான் வந்து எனக்கு பாத்திரம் வாங்க போனேன். சரியா? அப்போ இவங்களை கூப்பிட்டேன்.
பார்த்துறாங்க.
உடனே ஃபோன் பண்ணி அரை மணி நேரம் கூட இருக்காது, உடனே வந்துட்டாங்க என்னைய பார்க்குறதுக்கு. எப்படி இருந்துச்சு அந்த ஃபீல் வந்து?
உன்னை பார்த்த ஜோருல என் அப்பன் பேச்சும் ஏறல.
ஏய்,
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு என்ன வாங்கி கொடுத்தாங்கன்னு கேளுங்களேன். இப்போ மாட்டுவார் பாருங்க என்கிட்ட.
உனக்கு என்ன வாங்கி கொடுத்தேன்? ஐஸு.
என்னது ஐஸு?
ஐஸ் ஐஸ் வாங்கி கொடுத்தேன்.
எனக்கு என்ன ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தீங்க?
யாருக்கு தெரியும், நீ தான் கூப்பிட்டு போனேன்.
பார்த்தீங்களா, நான் கூப்பிட்டு போனேன்னா சாரீ எடுத்துட்டோம். சாரீ எடுத்துட்டு சரி
ஏ, அது அதுக்கு முன்னாடி.
அப்படியா, சாரீ எடுக்கிறதுக்கு முன்னாடி ஐஸ் சாப்பிட்டோமோ?
அப்புறம் அந்த ஜெரின் பார்க்கா எதையோ கூப்பிட்டு போனார்ல, இவ தான் கூப்பிட்டு போனேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். வேலவன் ஹை
பாத்தீங்களா? பச்சை பொய் அது. அவன் எப்படி உட்காந்து ரசிங்கன்னு பாருங்க.
ஐஸ்கிரீம் சாப்பிட கூட்டிகிட்டு போனேன். அப்போது கேட்டேன், என்னைய பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு ஆமாம்,
பிடிக்கல என்ன? போய்
கிடையாது கிடையாது பிடிச்சிருக்குன்னு தான் சொன்னார்.
பிடிக்கலன்னா என்ன?
அதுக்கப்புறம் அடுத்து வந்து நாங்கள் வந்து ஆரத்தி தட்டு எடுக்கிறதுக்காக நெக்ஸ்ட் டைம் வந்து என் மருமகனை கூட்டிகிட்டு வந்தாங்க. சரிங்களா? ஜூன் வந்து ஒன்றாந்தேதி இவனை துருவனை கூப்பிட்டு வந்தீங்கல்ல. என்னோடய மேரேஜுக்கு எல்லா வேலையுமே நானே பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்து ஆரத்தி தட்டு தட்டு ரெடி பண்ணுறதுக்கு இவங்க வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் எப்போ ஃபோன் பண்ணாங்கன்னா, இவங்க அக்காவுக்கு குழந்த பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இவங்க கடைசி அக்காவுக்கு பையன் பிறந்திருந்தான் ஜூன் ரெண்டு கரெக்டாக. அன்னைக்கு கால் பண்ணி நான் வரவான்னு கேட்டேன், வர வேண்டாம்னு சொல்லிட்டாரு.
ரெண்டா மூணு நாளா?
வெறும் பயந்தாங்கோலி. ம் வெறும் பயந்தாங்கோலி. பொண்ணு பார்த்தாச்சு, பூ வச்சாச்சு, ஆனால் பார்க்க வர வரட்டான்னு கேட்டால் வேண்டாம் வேண்டாம், கல்யாணத்துக்கு அப்புறம் பையனை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டாரு.
பொய் பொய் பேசவே இல்லை குண்டம்மா.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.